இப்போ அந்த SK 21 அந்த கிளிம்ஸ் பார்த்தீங்களா சார், எப்படி சார் இருந்தது?
நல்லா இருக்கு. அந்த படமே ரொம்ப பிரமாதமாக வந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. சிவகார்த்திகேயனே ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றப்போகிற படமாக இது வந்திருக்கு. இதுக்கப்புறம் முருகதாஸ் படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் ஹீரோவாகவே மாறுறாரு. ஸோ அவர் அப்படியே அவர் ரூட்லேருந்து மாறி வராரு. அதுக்கு இந்த படம்
இப்போ விஜய் சார் வந்து அரசியல் நோக்கி போயிட்டு இருக்காரு சார். இப்போ அந்த இடம் வந்து ஒரு காலி இடமா தான் இருக்கும். இப்போ அந்த இடத்த பிடிப்பதற்கான வேலையில வந்து sivakarthikeyan வந்து இறங்கிட்டார். அவர் ரசிகர்களுமே சோசியல் மீடியாலாம் அடுத்த sivakarthikeyan தான், sivakarthikeyan தான் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
அதெல்லாம் கிடையாதுங்க. அவங்கவுங்க சாதனை, அவங்கவுங்க வெற்றி, அவங்கவுங்க மரியாதை தான். விஜய் இல்லைன்னா உடனே தூக்கிட்டு வந்து ஒருத்தர் அங்கே உட்கார வச்சிட முடியுமா? அப்படிலாம் கிடையாது. இவர் போராடி வந்து இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ அந்த சாதனையை முறியடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் அது வந்து ஒருத்தர் இல்லைன்னா அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வந்துடுவாருங்கிறது. விஜய் போனார்னா அது இழப்பு தான். விஜய்க்கான இடம் அப்படியே இருக்கும், அது இழப்பு இழப்பு தான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை.
சார் இப்போ நீங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் சிவகார்த்திகேயனை பார்த்துருப்பீங்க, இப்போ இருக்க அந்த sivakarthikeyan உள்ள வித்தியாசம் பற்றி சொல்லுங்க சார்.
எனக்கு ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரிலங்க. ஆரம்பத்தில் வந்து ஒரு மாதிரி டவுன் டு எர்த்தாக இருந்தார் அவர். இன்றைக்கி அவருக்கும் வந்து சிறகுகள் கொம்புகள்லாம் முளைச்சி வேறு மாதிரி இருக்கார். மற்றபடி பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது.
இப்போ என்ன, ஒரு சிலர் வந்து சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே ஃபேமஸாக இருப்பாங்க சார், ஒரு சிலர் வந்து சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபேமஸாக. ஆனால் sivakarthikeyan வந்து ஒரு ஆங்கராக இருந்து அங்கேருந்து எல்லாமே ஒரு ஃபேமஸான ஒரு ஆளாக தான் இப்போ சினிமாக்குள்ளே வந்தார். அப்படி வந்து அவருக்கான அந்த இடத்த வந்து பிடிச்சிட்டார்ல சார்.
ஆமாம், அது வந்து அவருக்கு அமைஞ்ச அது அவருடைய ஜாதகம். அவர் கரெக்டாக அவரை கொண்டு வந்து அங்கே உட்கார வச்சிருச்சு. ஏன்னா அவர் ஒரு காலத்தில் விமல் கூட நின்று போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டவர் தான் sivakarthikeyan. விமல் நிகழ்ச்சி அவர் கம்பேர் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருந்தவர் தான் அவர். அப்படி மெல்ல மெல்ல வளர்ந்து இன்னைக்கு விமல் sivakarthikeyan கூட போட்டோ எடுத்துக்க முடியுமாங்கிற இடத்துல வந்துட்டார் அவர். அப்போ ஒரு பக்கம் உழைப்பு, இன்னொரு பக்கம் வந்து அதிர்ஷ்டம், இது ரெண்டும் சேர்ந்து தான் அவர் அங்கே கொண்டு வந்து வச்சிருக்கு.
இப்போ தனுஷால அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் sivakarthikeyan. இப்போ அவருக்கு ஈக்குவலாக வந்துட்டார்ல. இப்போ சம்பளம் முதற்கொண்டு ரசிகர் முதற்கொண்டு அதை ஈக்குவலாக வந்து சம செஞ்சுட்டாரு.
வந்துட்டார், உண்மைதான் வந்துட்டார்.
இப்போ அந்த அந்த அசுர வளர்ச்சி இருக்குல்ல சார், அதுக்கு காரணம் வந்து சிவகார்த்திகேயனோட உழைப்பா இல்லை அவர் சுற்றி இருந்த ஆட்களா சார்?
ரெண்டையுமே சொல்லலாம். சிவகார்த்திகேயனுக்கு பெரிய பேக் போனால் ஆர்டி ராஜா இருந்தார். அவர் வந்து நீ சாதாரண நடிகன் கிடையாது, உன்னை எல்லா நடிகர் மாதிரியும் எல்லா பெரிய நடிகர் மாதிரியும் உன்னை நான் வளர்த்து விட்றேன்னு தான் ஒரு வரம்பு மீறிய செலவு அவங்க பண்ணாங்க. இப்போ சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னா அதை தாண்டி செலவு பண்ணுறது இருக்குல்ல. நானே வந்து சொந்த படம் எடுக்கிறேன், வெளியில் ஃபைனான்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னு கண்ணா பின்னான்னு வாங்கி கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுறது இருக்குல்ல, அதை வந்து அவர் பண்ணார். அப்போது அவரும் ஒரு காரணமாக இருந்திருக்காரு. அதை தாண்டி சிவகார்த்திகேயனுடைய அந்த இண்டிவிஜுவாலிட்டி, ஒருத்தரை வந்து இங்கே சினிமாவில் யாரும் யாரையும் வளர்த்து விடவே முடியாது, ஒரு முயற்சி பண்ணலாம், அவ்வளோதான். இப்போ ஒருத்தரை நீங்கள் வளர்த்து விட்டுடலாம், இப்போ மீடியா ஒருத்தர் வளர்த்து விட்டுறோம் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. இப்போ சிபி சத்யராஜ் இருக்கார், எத்தனை வருஷமாக அங்கே இருக்கார், வளர்ந்தாரா என்ன?
நீங்கள் மீடியாவுக்கு நீங்கள் கொட்டி கொட்டி கொடுத்து இவரை எப்படியாவது வளர்த்து விட்ருங்கன்னா கூட மக்கள் மனசு வைக்கணும். அப்போ மக்கள் விரும்புகிற மாதிரி ஒருத்தர் தன்னுடைய பர்ஃபார்மன்ஸையும் ஏதோ ஒரு வகையில் அவரை பிடிக்கணும்ல, அந்த இடத்துல sivakarthikeyan இருக்கார்.
சார், இப்போ நீங்கள் சொல்லும் போது சொல்லி இந்த sivakarthikeyanோட வளர்ச்சிக்கு வந்து ஆர்டி ராஜா வந்து ஒரு பேக் போனாக இருந்தார். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படி சார் பிரிஞ்சாங்க?
அதுதாங்க கடன் தான். இப்போ sivakarthikeyanுக்காக இவர் வெளியில் வாங்கின கடன் அந்த படம் நினச்ச மாதிரி ஓடிச்சான்னா இல்லை. அப்போ மறுபடியும் கடன் வாங்கி எடுக்கிறாங்க, மறுபடியும் கடன் வாங்கி எடுக்கிறாங்க. இது எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபா கடனில் வந்து நின்றுடுது. அப்போ ஆர்டி ராஜாவுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை வருது. நான் தான் வந்து படம் போகலைன்னா நீங்கள் எதுக்கு இவ்வளோ வாங்குனீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ வார்த்தை தடிப்புகள்லாம் மாறி அவர் அங்கேருந்து வெளியேறாரு. இந்த மொத்த கடனையும் sivakarthikeyan ஏற்றுக்கிறாரு, அதுக்கப்புறம் கட்டுறாரு. ஸோ இப்படி போகுது அது இந்த கதை. அது ஒரு பெரிய கதை, அதுக்குள்ளே போனோம்னா இன்னும் நிறைய பேசணும்.
இல்லை, இப்போ இதன் காரணமாக தான் இந்த ரெமோ ஆடியன்ஸில் வந்து அழுதாரா சார் sivakarthikeyan, என்னோட அழிக்க வந்து பின்னாடி ஒரு கூட்டமே இருக்குது அப்படின்னு சொல்லி.
எப்போவுமே சினிமாவில் அந்த கூட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. எவன் வளர்ச்சியும் யாருக்கும் பிடிக்காது. அந்த கூட்டம் ஒன்று இங்கே பர்மனெண்ட்டாக இருக்குது. அதை நீங்கள் அடித்து மோதிட்டு தான் நீங்கள் வெளியில் வரணும். நிறைய சூழ்ச்சிகள் நடக்கும். திடீர்னு வந்து ஒரு 10 லட்ச ரூபா அட்வான்ஸை கொடுத்துட்டு போயிடுவாங்க, திரும்பி வரவே மாட்டாங்க. 4 வருஷம் கழிச்சு இவருடைய லெவல் வேறு இருக்கும்போது நான் அன்றைக்கே அட்வான்ஸ் கொடுத்தனே என் படத்தில் நடி, நீ அன்னைக்கு வாங்கின சம்பளத்துக்கு நடிம்பாங்க. அது எப்படி முடியும்? அப்போ நான் முடியாதுன்னு சொல்லும்போது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் இங்கே நடந்தது, அதெல்லாம் sivakarthikeyan நடந்தது. ஸோ அதனால தான் வந்து அந்த மேடையில் அவர் கண்ணீர் விட்டார்.
இப்போ sivakarthikeyanோட அந்த கரியரில் வந்து இமானோட பிரச்சனை வந்து ஒரு பிளாக் மார்க்காக இருக்குமா சார்?
அதெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டாருங்க அவர். அந்த நேரத்தில் பேசுனாங்க, நமக்கு தெரியாதா நம்ம ஊரை பற்றி? எப்போவுமே மறதிங்கிறது ஒரு மிகச்சிறந்த மருந்து. அன்னைக்கு பேசுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க. ஸோ அப்படி தான் sivakarthikeyan தப்பிச்சது. இல்லைன்னா இதுவே வேறு வேறு மாதிரி வேறு மாநிலமாகவோ அல்லது வேறு ஏதாவது இருந்ததுன்னா ஒரு வன்மம் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நீ இப்படி பண்ணால் தானே அப்படின்னு. நம்ம ஊரில் மறதி வந்து ஒரு மிகச்சிறந்த ஆயுதமாக மாறிடுச்சு.
ஆனால் பாதிக்கப்பட்டவங்க அந்த வலின்றது வந்து இருந்துகிட்டே தானே சார் இருக்கும்.
அது கண்டிப்பாக இருக்கும், அதை எப்படி மாற்ற முடியும்?
ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட இவ்வளோ நேரம் பகிர்ந்தமைக்கு.
நன்றி. நன்றி.